கழுகு பார்வைன்னு நம்ம சொல்றோம்ல, இங்கேருந்து நான் என்னை சுற்றி கடலை தாண்டி என்ன இருக்குன்னு என்னால பார்க்க முடியும். நான் இந்த கொஞ்சம் லேசா அந்த குன்று மேல ஏறிண்டு நான் ஒரு பார்வை பாக்குறேன், என்ன சொல்லிடுவேன், ஆனா கடலெல்லாம் என்னால தாண்ட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, சரி நீங்க பார்த்து சொல்லுங்க, எங்க உங்களுக்கு எங்கேயானு தெரியறதா அப்படின்ன பொழுது, ஆஹ் இன்னொன்னு ஞாபகம் வருது. நான் இந்த மாதிரி கடலோரத்துல உட்கார்ந்து இருந்த பொழுது வானத்துல ஒரு விமானம் போச்சு, புஷ்பக விமானம். அதுல ஒரு பொண்ணு ராமா ராமா ராமான்னு சத்தம் போட்டுட்டே போனா. அவ சொன்னது எனக்கு சரியா காதுல கேட்கல. ஆஹ் அவளை ஒரு யாரோ அழைச்சிட்டு போனா, ராட்சசன் ஒருத்தன் அழைச்சிட்டு போனா. அதோ அங்க தெரியறதே அந்த தீவு, இவங்களுக்கெல்லாம் தெரியல அந்த தீவு என்னன்னுட்டு, ஆனா எனக்கு தெரியறது. அங்க ஒரு அசோகவனம் தெரியறது, அங்க ஒரு பெண்ணு உட்கார்ந்து அழுதுன்னு இருக்கா, அவ கை கூப்பிண்டு என்னமோ சொல்லிட்டு இருக்கா, அங்கதான் இருக்கணும், அவளாத்தான் இருக்கணும். நூறு யோஜனை நீங்க யாரு தாண்டுவேள், அவளாலதான் போக முடியும் அப்படின்ன உடனே, நூறு யோஜனைன்னா எவ்வளவு? ஒரு யோஜனைனாக்கா ஒரு பத்து மைல் வச்சுக்கோங்களேன். நூறு யோஜனைனாக்கா அத்தனை தூரம் யாரால தாண்ட முடியும்? எங்களால யாராலையுமே முடியாது அப்படின்ன பொழுது ஜாம்பவான் என்ன சொல்றார், ஆஞ்சநேயா உனக்கு உன்னுடைய மகிமை தெரியாது, நீ வாயு புத்திரன், நீ வேணும்னா பெரிய விராட் ரூபம் எடுத்துக்கலாம், சூக்ஷ்ம ரூபமும் எடுத்துக்கலாம், உன்னோட மகிமையை யாரான்னு சொன்னாதான் உனக்கு தெரியும், உனக்கா தெரியாது, ஆக மொத்தம் நீதான் தாண்ட வல்லவன் அப்படின்னு சொன்னவனே அனுமார் எழுந்து நின்னு தன்னை பற்றி அவர்களெல்லாம் சொல்ல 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 அப்படியே உடலை பெருசா ஆக்கி கொண்டு அழகா அவர் பெரிய வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி நிக்கிற போது சம்பாதி ஜெய விஜயீ பவ அப்படின்னு, அதாவது வயசானவர் வாழ்த்த, ஜாம்பவானும் வயசானவர் அவரும் வாழ்த்த, அனுமான் அந்த உள்ளுக்குள்ள அந்த வாயு வேகத்தை கொண்டு வந்து தன்னுடைய தந்தையை நினைத்து கொண்டு அவர் காற்றில் பறக்க ஆரம்பித்தார்.